இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி என்கின்ற பகுதியைச் சேர்ந்தவர் ராஜாமணி. இவர் ஒரு விவசாய கூலி தொழிலாளி. இவருக்கு ஐம்பது வயது ஆகிறது. இவருடைய மனைவியின் பெயர் செல்வி. இவர்களுக்கு மூன்று மகள்கள் இருக்கிறார்கள். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இவர்களுடைய மூத்த மகள் இறந்துவிட்டார். இரண்டாவது மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டனர். மூன்றாவது மகள் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் அதே பகுதியைச் சேர்ந்த ராமன் என்பவருடன் செல்விக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த ராமனுக்கு இருபத்தி ஆறு வயது ஆகிறதாம். செல்விக்கு நாற்பத்தி ஐந்து வயது ஆகிறது. இவர்கள் இரண்டு பேருடைய உறவும் ராஜாமணிக்கு தெரிய வந்துள்ளது. அதனால் அவர் மனைவியிடம் இது பற்றி கேட்டுள்ளார். இதனால் குடும்பத்தில் தகராறு வெடித்துள்ளது. ராஜாமணி தன்னுடைய மனைவிக்கு பல தடவை அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார். இது போன்ற தவறான உறவை விட்டுவிடு என்று கெஞ்சவும் செய்தார். ஆனால் செல்வியுடைய காதில் இது எதுவுமே விழவில்லை. தொடர்ந்து அவர் தகாத உறவை கடைபிடித்து வந்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் சம்பவத்தன்று இரவு ராஜாமணி செல்வி மற்றும் தன்னுடைய மகளுடன் தூங்கிக் கொண்டு இருந்திருக்கிறார். அப்போது ஏதோ பேச்சு சத்தம் கேட்டிருக்கிறது. இதனால் ராஜாமணி கண் விழித்து பார்த்தார். அப்போது வீட்டுக்குள் ராமனும் செல்வியும் தனிமையில் இருந்ததை கண்டு கடும் அதிர்ச்சியடைந்தார். இதனால் மூணு பேருக்குமே அங்கேயே தகராறு வெடித்தது. ராமனை பார்த்து ராஜாமணி ஆத்திரத்தில் திட்டவும் செல்விக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. இனியும் ராஜாமணி உயிருடன் இருந்தால் சிக்கல்தான் என்று நினைத்து நேராக கிச்சனுக்கு சென்று கொடுவாளை எடுத்து வந்து ராஜாமணியை சரமாரியாக வெட்டிவிட்டார். அவருடைய தலை, கை, கழுத்து ஆகிய பகுதிகளில் கத்தியால் வெட்டினார். இதில் இரத்த வெள்ளத்தில் ராஜாமணி சரிந்து விழுந்தார். இதை பார்த்ததுமே ராமன் அங்கிருந்து எகிரி குதித்து ஓடிவிட்டார். பிறகு செல்வியும் பின்னாலேயே வெளியில் ஓடினார். ஆனால் கதவை வெளிப்பக்கமாக பூட்டிவிட்டார். கொடுவாளையும் வாசற்படியிலேயே வைத்துவிட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்தார். பிறகு நேராக தோப்பூர் ஸ்டேஷனுக்கு சென்றார். கணவனை வெட்டிவிட்டேன் என்று சொல்லி சரணடைந்தார். அப்போது மணி நள்ளிரவு ஒரு மணி. ஆவேச கோலத்துடன் செல்வியை பார்த்ததுமே போலீசாரே அதிர்ந்து போனார்கள். என்ன நடந்தது என்று கேட்டதற்கு குடும்ப தகராறு காரணமாக அரிவாளால் வெட்டிவிட்டேன் என்று சலனமே இல்லாமல் சொன்னாராம் செல்வி. இதனிடையே ராஜாமணியினுடைய அலறல் சத்தம் கேட்டு அங்கு வந்த அக்கம் பக்கத்தினர் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ராஜாமணியை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் வருகிறது. அதற்கு பிறகு ராஜாமணியின் வீட்டுக்கு தோப்பூர் போலீசார் சென்றனர். அக்கம் பக்கத்தினரிடம் விசாரணை மேற்கொண்டதுடன் போலீஸ் ஸ்டேஷனில் செல்வியிடமும் விசாரணை நடத்தினார்கள். அப்போது செல்வி உளற ஆரம்பித்தார். குடும்ப சண்டை என்று சொன்னவர் போலீசாருடைய அடுத்தடுத்த கேள்விகளால் சமாளிக்க முடியாமல் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறினார். போலீசாரும் விடாமல் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். இதில் செல்வி நடந்த சம்பவத்தை கூறி ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து ராமனை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்து கைது செய்தனர். ராமன் இப்போது தருமபுரி ஜெயிலில் இருக்கிறார். செல்வி சேலம் ஜெயிலில் இருக்கிறார். கணவன் கண்முன்னே வீட்டில் காதலனுடன் தனிமையில் இருந்துவிட்டு அதை தட்டி கேட்ட கணவனையும் கொடுவாளால் வெட்டிவிட்டு போலீசில் வந்து கணவன் மீது பழியை போட்ட செல்வியிடம் தற்போது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, போலீஸ் ஸ்டேஷனுக்குள் நுழைந்ததுமே ராஜாமணி மீது லிஸ்ட் போட்டு குறை சொன்னாராம் அவர். அதாவது ராஜாமணிக்கு நீண்ட நாட்களாக குடிப்பழக்கம் இருந்து வந்துள்ளது. இதனால் குடும்பத்தில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. சம்பவத்தன்றும் குடித்து விட்டு வந்து தன்னிடம் தகராறு செய்ததாகவும் கண்மூடித்தனமாக தன்னை தாக்கியதால் தான் அரிவாளால் கணவனை வெட்டியதாகவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அக்கம் பக்கத்தில் விசாரித்த போது அவர்கள் சொன்ன தகவல்தான் செல்வியை போலீசாரிடம் வசமாக சிக்க வைத்துள்ளது. இப்போது ராஜாமணிக்கு உடல்நிலை சீரியஸாக உள்ளதால் தீவிர சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறதாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.